Welcome to T N P S C F M for T N P S C aspirants. நம்ம இன்னைக்கு இந்திய தேசிய காங்கிரஸோட முக்கிய குறிப்புகள் இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்து. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்பவரால் தொடங்கப்பட்டது. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாடு பம்பாயில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றது. இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்ட போது டப்ரின் பிரபு பிரிட்டிஷ் இந்தியாவின் வைஸ்ராயாக பதவி வகித்தார். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் திருமதி அன்னி பெசன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் இந்திய பெண் தலைவர் திருமதி சரோஜினி நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்திய தேசிய காங்கிரசின் பெண் தலைவர்கள் அன்னி பெசன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, சரோஜினி நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, நெல்லி சென்குப்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று. இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக பதவி வகித்த முதல் ஆங்கிலேயர் ஜார்ஜ் யூல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. இந்திய தேசிய காங்கிரசின் இளமையான தலைவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக பதவி வகித்த முதல் முஸ்லிம் நபர் பக்ருதீன் தியாப்ஜி, மெட்ராஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு. தேசிய பாடலான வந்தே மாதரம் கல்கத்தாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் முதன் முதலில் பாடப்பட்டது. காங்கிரசும் முஸ்லீம் லீக்கும் சேர்ந்து நடைபெற்ற முதல் மாநாடு லக்னோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி. இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் காதி அணிந்திருத்தல் அதன் உறுப்பினர்களுக்கு கட்டாயமாக்கப்பட்டது. அன்னி பெசன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. தேசிய கீதம் ஜனகண மன முதன் முதலில் பாடப்பட்ட மாநாடு கல்கத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. ஒரே ஒரு மாநாட்டிற்கு மட்டும் காந்தியடிகள் தலைமை வகித்தார். பெல்காம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு.
முழு சுதந்திரத்திற்கான கோரிக்கை வைக்கப்பட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர். சுதந்திரத்தின் போது இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் ஆச்சார்யா ஜே பி கிருபாலினி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. Thank you friends. உண்மையிலேயே உங்களுக்கு இந்த சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா டிஎன்பிஎஸ்சி எஃப்எம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கண்டென்ட் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.